மக்களை, இன்றைக்கி Ayyanarthunai சீரியலில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே ஜாலியாக இருக்காங்க. ஸோ அவங்க பெரிய நடேசனோட அண்ணனை வச்சு பயங்கரமாக பங்கமாக கலாய்ச்சி விட்டானுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, பொங்கல் வருதுல்ல, பொங்கல் வைக்கலாமா நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. Ayyanarthunai சீரியலில் இன்றைக்கி தான் பொங்கல் வந்திருக்கு போல இருக்குது, அட பாவிங்களா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ எனிவே சோழன் சொல்கிறார், நாங்களாம் இதுவரை பொங்கலே வச்சதில்லை, பொங்கல் வைக்கிறதுக்குலாம் நிறைய சாமான்லாம் வேணும்ல, நிறைய பொருட்கள்லாம் வேணும்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிலா சொல்கிறாங்க, அதை நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம், பர்ச்சேஸ் பண்ணுறான், நான் வைக்கிறேன் பொங்கல், கோலம் போடலாம், எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிடுறாங்க. ஸோ அவங்க வந்து பொருள் வாங்க போயிட்டாங்க. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கும் வானதிக்கும் வந்து லவ் போயிட்டுருக்கு. ஸோ பாண்டியன் வந்து கூப்பிட்றாரு வானதியை, எங்கள் வீட்டில் நாளைக்கு பொங்கல் வைக்க போகிறோம், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. வானதிக்கு சர்ப்ரைஸ் தாங்க முடியலடி, நீ ஏடா என்னை கூப்பிட்ற உங்கள் வீட்டுக்கு, உண்மையிலேயே வந்துருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லிட்டு இருக்காங்க. வர்றதுக்காக தான் கூப்பிட்றோம், வேறு எதுக்கு கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காப்புல. அப்போ தீபாவளி நீங்கள் கொண்டாடலையா அப்படின்னு வந்து கேட்குது அந்த பொண்ணு. கொண்டாடணுமே, அப்போ ஏன்டா என்னை கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தவன் உனக்கு வேணும்டா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் இருந்தது மாதிரி இருந்துச்சு. ஸோ எனிவே வானதி வந்து பொங்கலுக்கு போகிறாங்க போல இருக்குது. அதுக்கடையில் வானதியோட மாமா வந்து பார்த்துட்டு போய் அவங்க அப்பாட்ட சொல்லிவிட்டு, அந்த மெக்கானிக் பையனோட அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எப்படா விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வானதியோட அண்ணன் அப்படியே பொங்கி எழுகுறான். நாங்களும் சொல்லி தான் பார்த்துட்டோம், அந்த பொண்ணு கேட்கவே மாட்டேங்குது, நீங்கள் நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த பையனுக்கே கட்டி வச்சிருங்கடா, அது நல்ல பையன் மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அவங்க அம்மா அப்பாவும் ஒரு வழியாக அதே தானே பண்ணி வைக்கணும், வேறு வழி இல்லையே, அவளாக ஓடி போகிறதுக்கு முன்னாடி நம்மளே பிடிச்சி கட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அம்மா அப்பாவும் டிசைட் பண்ணுறாங்க. பட் அவங்க அண்ணனுக்கு என்னென்னா பொறுக்கவே முடியல, எப்பட்றா அவனுக்கு போய் கட்டி வைக்கிறது, என் தங்கச்சி நல்லா படிச்ச பொண்ணு, அவன் படிக்காதவன், அவனுக்கிட்ட எப்பட்றா கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துள்ளிக்கிட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு வெளியே போயிட்டான். டேய் இருடா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மாமா சொல்கிறாரு, விடுமா எங்கே போயிட போகிறான், திருப்பி வந்துட தானே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பொங்கலுக்கு வீட்டுக்கு போகிற வானதி வந்து ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுது. பொண்ணு பார்க்க வர சொல்லுது. பாண்டியன் வந்து எங்கள் அண்ணனே இன்னும் கல்யாணம் முடிக்காமல் இருக்கார், சேரனே, அதுக்குள்ளே எப்படி நம்ம கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை சொல்கிறாங்க. நிலாவெலாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஃபேக்காக தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்துச்சு, அவங்கள வெளியே வெளியே போக சொல்லு, அவங்க ரூமில் வேணால் நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி வந்து பிரச்சனை பண்ணுது. ஸோ இந்த குடும்பத்துக்குள்ளே நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வரணும்ல, அந்த பிரச்சனை வந்து வானதி மூலமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்னலாம் பண்ண காத்திருக்கோ தெரியலையே. சும்மாவே ஆல்ரெடி வெளியே இருக்கும்போதே இந்த பாடுபடுத்துது அந்த நிலாவை பிடிச்சி. ஸோ அந்த நிலா கேரக்டர் தான் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அந்த இதுலேயே, அந்த வீட்லேயே. ஸோ வந்ததுக்கப்புறம் பயங்கர வானத்தை போல க க கதையில் வந்து ஒரு பொண்ணு குட்டையை கிளம்புங்களா அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே அண்ணன் தம்பி நாலு பேரும் ஒன்றா இருந்து இந்த பொண்ணை எப்படி சமாளிக்க போகிறாங்க, நடேசன் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் அந்த கதையோட ட்விஸ்ட்லாம் இருக்குது. ஸோ எனிவே உங்களுக்கு யாரை இதில் பிடிக்கும்னு தெரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.